வணக்கம் நண்பர்களே. பொதுவாக இந்தியாவில் ஒரு டாக்டர் ஆஃபீஸ் போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோன்னா ஒரு இனம் புரியாத ஒரு டென்ஷன் ஒன்று இருக்கும். நம்ம உட்காந்துருப்போம், வரிசையாக சில பேர் உள்ளே போவாங்க, சில பேர் வெளில வருவாங்க. நம்மளுக்கு பின்னாடி சில பேர் வந்திருப்பாங்க, முன்னாடி சில பேர் வந்திருப்பாங்க. பின்னாடி உள்ளவங்க வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பயம் உண்டு. அவங்களே பார்த்துட்டு இருப்போம். கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் அது உண்டு. நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா ஒரு டோக்கன் சிஸ்டம் இல்லாத இடத்துல எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு இந்த பயம் உண்டு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து சொல்லுவாங்க, இந்தியர்கள் வந்து கியூ ஜம்ப் பண்ணுவாங்க, வரிசையில் நிற்க மாட்டாங்க, இது இந்தியர்களோட இயற்கை அப்படின்னு சொல்லி. டிராஃபிக்கில் போகும்போது ஒழுங்காக ஓட்ட மாட்டாங்க, கட் ஆஃப் பண்ணிட்டே ஓட்டுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து இந்தியர்களுக்கு ஒருவர் மேல் ஒருவர் உள்ள நம்பிக்கையின்மையை தான் இதெல்லாம் காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோஷியல் டிஸ்ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை மெஷர்லாம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் சோஷியல் டிஸ்ட்ரஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ட்ரஸ்ட்டு வந்து ரொம்ப குறைவு, நம்பிக்கையின்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த நம்பிக்கையின்மை சமீப காலத்தியது. ஏன்னா சமூகத்தில் ஒருவர் மேலே ஒருவர் நம்பிக்கை இல்லாமல் நம்முடைய சுதந்திர போராட்டம் நடந்திருக்காது. நம்முடைய ஆலை நுழைவு போராட்டங்கள், நம்முடைய சமூக சீர்திருத்த போராட்டங்கள், நம்முடைய தொழிற்சங்க போராட்டங்கள், இது எல்லாமே ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்னால் பெரிய அளவில் நடந்து முடிஞ்சது தான். இது எல்லாமே மக்கள் ஒருவர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை வைத்ததுனால, சமூகம் நம்பிக்கை வைத்ததுனால நடந்தது தான் இது எல்லாமே. அப்போ இப்போ மட்டும் என்ன மாறி இருக்கு அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். கேகே நகரில் ஒரு தடவை நானும் என் நண்பரும் வந்து காரில் போயிட்டு இருந்தோம். அவர் ஓட்டிக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு ஸ்கூல் விடுற டைம், ஒரு பிஸியான ரோட்டில் வண்டி வந்து நின்றுடுச்சு. முன்னாடி ஏகப்பட்ட வண்டியில் நின்றுருந்து, ஒரே வரிசையில் நின்றுருந்து எல்லாம் நிறுத்திட்டோம். நிறுத்தி சரி ஸ்கூல் கிளியர் ஆனப்புறம் போவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆனப்புறம் என்னுடைய நண்பர் வந்து இறங்கி முன்னாடி போய் பார்த்தார். முன்னாடி ஒரு 200 மீட்டர் கால் நிற்குது, பின்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு வண்டி எல்லாம் நிற்குது வரிசையாக அந்த ரோட்டில். முன்னாடி போய் பார்த்துட்டு அவர் கொஞ்சம் திரும்ப வந்தார். திரும்ப வந்துட்டு சொன்னார், அங்கே ஒரு கார் தான் நிற்குது, அவர் நடு ரோட்டில் நிறுத்தியிருக்காரு ஒருத்தர் காரை. நிறுத்திட்டு லவுடாக மியூசிக் போட்டு அவர் பசங்க வந்து ஏறணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் கேட்டேன், நீங்கள் வந்து அவரை வந்து போக சொல்லியா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா நாங்கள் அப்பவும் நின்றுட்டு இருக்கோம். அவர் சொன்னார், இல்லைங்க அவர் வந்து என்ன கனெக்ஷனோ என்னமோ அப்படின்னாரு. இந்த என்ன பயம்னாச்சுன்னா, அரசியல் தொடர்பு இருக்கிறவங்கிறத தான் அவர் அப்படி சொல்றாரு. அரசியல் தொடர்பு, திமுக கொடி, அதிமுக கொடி, இந்த கொடியெல்லாம் போட்டு போகிற வண்டி, அதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு என்ன இருக்கும், ஒரு பயம் இருக்கும். அவங்க கிட்ட போய் சொல்ல முடியாது. அவங்களும் வேணும்ட்டே இந்த மாதிரி நட்ட நடுவில் நிறுத்திட்டு போகிறவங்க தான். பெசன்ட் நகரில் கூட நான் பார்த்துருக்கேன், ஒரு கொடி போட்ட, அரசியல் கொடி போட்ட வண்டி வந்து பெசன்ட் நகர் பீச் பக்கம் நடு ரோட்டில் நிறுத்திட்டு போவாங்க. பெரிய வண்டி, அவங்களுடைய, உங்களுக்கே தெரியும் அரசியல் குடும்பங்களுடைய வண்டி, பெரிய வண்டியை நட்ட நடுவில் நிறுத்திட்டு போவாங்க. அதுக்கு என்னன்னா ஒரு சவால் மக்களுக்கு, நீ வந்து என்னை எப்படி கேள்வி கேட்குற பார்ப்போம் அப்படின்னு ஒரு சவால். அதாவது நமக்கு ஒரு சோதனை.
நம்ம வந்து கம்முன்னு போயிட்டோம்னாச்சுன்னா சரி மக்கள் எல்லாம் நம்மளுக்கு அடங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காலம் வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், இந்த மாதிரி முன்னாடி நிற்கிறவங்களுக்கு வந்து அரசியல் தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சு, அரசியல் தொடர்பு இல்லாமல் இந்த மாதிரி வேலையை பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கை நம்மளுக்கு வந்துருச்சு. அதாவது இப்படி நிற்கிறவனே அரசியல் தொடர்போட தான் நிற்பான், அவனை எதுக்கு நம்ம போய் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி. இப்படி ரோட்ல இருக்கிறவங்க எல்லாருமே தப்பு பண்றவங்க எல்லாருமே அரசியல் தொடர்பு இருப்பாங்களோ அரசியல் தொடர்பு இருக்குமோன்னு சொல்லி சந்தேகம் வந்து வந்து தான் இந்தியர்களுக்கு ஒருவர் மேல ஒருவர் ஒரு நம்பிக்கையின்மை வந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒரு தியேட்டர்ல வந்து ரவுடிகள் வந்து கத்துறாங்கன்னா நம்ம கம்முன்னு இருக்கிறதுக்கு காரணம், யாராவது கத்துறாங்கன்னா நம்மளுக்கு கம்முன்னு இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு அரசியல் தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிறது தான். 1998 99 அப்படின்னு நினைக்கிறேன், சத்தியம் தியேட்டர் வாசல், அப்போ இருந்த சத்தியம் தியேட்டர் வாசல்ல ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் வந்து வயிற்றுல குத்தி, ஏதோ ஒரு சண்டையில சும்மா டீஸ் பண்ணிட்டு வயிற்றுல குத்தி அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக ரத்தம்லாம் வந்து ஒரு பெரிய கேஸ் ஒன்று நடந்து அதை அப்படியே அமுக்கிட்டாங்க. அந்த வயிற்றுல குத்தினவர் ஒரு அரசியல்வாதியோட மகன்தான். இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக அப்போல்லாம் நடந்தது, இப்போவும் நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான். அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளின் குடும்பங்களும் குடும்பங்களின் சுற்றி இருக்கிற எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸும் இல்லை அவங்க கூட வேலை பார்க்குறவங்களும் இவங்க எல்லாரையுமே பார்த்து நம்ம சமீபத்தில் நடந்த அஜித்குமார் கொலையில கூட இந்த மாதிரி தான் நடந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பெண் வந்துட்டு காரை நிறுத்திட்டு இவர்கிட்ட சொன்னபோது இவர் கொஞ்சம் ரூபா கேட்டாருன்னொன்னா அவங்களுக்கு வந்து மேலிடத்துக்கு கால் பண்ணி அவருக்கு வந்து ஸோ எந்த நேரம் வேணா யார் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மேலிடத்துக்கு கால் பண்ணுவாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது. ஆக நம்ம முன்னமே பார்த்த மாதிரி இந்த நிலைக்கும் இந்தியர்கள் ஒருவர் மேல ஒருவர் வைக்கிற நம்பிக்கையின்மை, இந்தியர்கள்னாலே இப்படித்தான் நம்ம சொல்றதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்தியர்கள் அல்ல, இந்திய சமூகம் அல்ல, அது வந்து இந்தியாவின் அரசியல் அமைப்பு அப்படி, இந்தியாவின் அரசியல் ஜாதிகள் அப்படி, அரசியல்வாதிகள் அப்படி. இன்னமும் இணையத்துல வந்து சமூக வலைத்தளங்கள்ல நம்ம வந்து எழுதுறோம், இந்த மாதிரி வந்து திராவிடம், ஆரியம், வடக்கன், தெற்கன் எழுதுறோம். ஆனா நம்ம யாருமே போய் ஒரு அரசியல்வாதிக்கு பக்கத்து நம்மளுடைய வீட்டை வந்து வாடகைக்கு கொடுப்போமா, இல்லை ஒரு அரசியல்வாதி வீட்டு பக்கத்துல வீடு எடுப்போமா? எதுவுமே செய்ய மாட்டோம் இல்லையா? நம்முடைய நம்பிக்கையின்மைக்கு காரணம் நம்முடைய சக இந்தியர்கள் அல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டாலே நல்லது.